உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். சமீப காலங்களாக காவல் சித்திரவதை மரணங்கள் என்பது தமிழகத்திலே அவ்வப்போது நடந்து வருகிறது என்பது நாம் அனைவருக்கும் தெரிந்த விஷயம். கடந்த 3-4 மாதங்களுக்கு முன்பாக அஜித்குமார் அவர்களுடைய அந்த காவல் சித்திரவதை மரணம் என்பது தமிழ்நாட்டையே உலுக்கியது. அந்த வழக்கிலும் கூட ஆரம்ப கட்டத்திலே காவல்துறை தனக்கு எந்த ஒரு தொடர்பும் இல்லை, அவர்கள் மீது நியாயப்படுத்தி பேசினார்கள். ஆனால் அது ஆழமாக விசாரணை செய்யும் பொழுது அடுத்தடுத்து காவல்துறை செய்த தவறுகளெல்லாம், காவலர்கள் செய்த தவறுகளெல்லாம் வெளியில் வந்து தற்பொழுது காவலர்கள் அந்த வழக்கில் கைது செய்யப்பட்டு சிறைப்படுத்தப்பட்டிருக்கிறார்கள். இப்படி தொடர்ந்து ஒரு சில அது காவல்துறைனா எல்லா காவல்துறையும் வந்து எல்லா காவலர்களையும் நாம் குறை சொல்ல முடியாது. ஒரு சில காவலர்கள் செய்கின்ற அந்த செயல்பாடு இங்கே இருக்கின்ற மொத்த காவல்துறைக்கும் களங்கத்தை ஏற்படுத்துகிறது. கடந்த 2 நாட்களுக்கு முன்பு மதுரையிலே தினேஷ் என்ற இளைஞரை அதிகாலை 5 மணிக்கு விசாரணை என்னும் பெயரிலே காவல்துறை அழைத்து செல்கிறார்கள். அவர் மீது எந்த ஒரு வழக்கு பதிவும் செய்யப்படவில்லை. எந்த ஒரு வழக்கு பதிவும் செய்து அவர் அழைக்கலை. உங்களை விசாரணை செய்ய வேண்டும் என்று சொல்லி காலையில் 5 மணிக்கு போய் அவரை அழைக்கிறார்கள். அவருடைய தாய் தந்தை சொல்லுகிறார்கள், 5 மணிக்கு நீங்கள் அழைக்கிறீங்க, நாங்கள் 9 மணிக்கு காலையில் வேணால் நாங்களே கூட்டிகிட்டு வரோம்னு சொல்கிறாங்க. ஆனால் அதையும் மீறி நாங்கள் விரைவாக விசாரித்து ஒரு மணி நேரத்தில் அனுப்பி விடுவோம் என்று சொல்லி 5 மணிக்கு தினேஷ் என்ற இளைஞரை காவல்துறை அழைத்து செல்கிறது. அழைத்து மதுரை அந்த அண்ணாநகர் காவல்துறை அழைத்து சென்றவர்கள் நேரடியாக தினேஷை எங்கே கொண்டு செல்ல வேண்டும் என்று சொன்னால் அந்த காவல் நிலையத்திற்கு கொண்டு செல்ல வேண்டும். அந்த அண்ணா நிலைய காவல் நிலையத்திற்கு கொண்டு செல்லாமல் ஏதோ புறக்காவல் நிலையம் என்று சொல்லி அங்கே வைத்து விசாரித்ததாக சொல்கிறார்கள். ஆக 5 மணிக்கு தினேஷை அழைத்து செல்கிறார்கள். அவருடைய தந்தை 9 மணிக்கு காவல் நிலையத்திற்கு செல்கிறார். காலையில் 9 மணிக்கு அங்கே இருக்கின்ற அந்த காவலரிடம், என் மகனை என்ன வழக்குக்காக அழைத்து வந்தீர்கள், என் மகனை காட்டுங்கள் என்று சொல்கிறார். அங்கே இருக்கின்ற காவலர்கள், உங்களுடைய மகனை அதிகாரிகள் விசாரித்து கொண்டிருக்கிறார்கள், விரைவில் உங்களோடு அனுப்பிவிடுவோம், கொஞ்சம் பொறுங்கள் என்று சொல்கிறார்கள். 9 மணி 10 மணி ஆகுது, 10 மணி 11 மணி ஆகிறது. 11 மணிக்கு மேல் கிட்டத்தட்ட 12 மணிக்கு இங்கே இருக்கின்ற காவலர்கள் தினேஷ்குமாரனுடைய வீட்டுக்கு செல்கிறார்கள். வீட்டுக்கு சென்று தினேஷ்குமாரனுடைய தாயிடம் வாங்க காவல் நிலையத்துக்கு என்று கூப்பிடுகிறார்கள். என் மகனை காலையில் அழைத்து சென்றீர்கள், அவருடைய தந்தையை அனுப்பிவிட்டிருக்கேன், எதற்காக என்னையும் அழைக்கிறீர்கள் என்று சொல்லி அந்த தினேஷ்குமாருடைய தாய் சொல்கிறார். அதற்கு அங்கே சென்ற காவலர்கள், தினேஷ்குமார் ஓடி போய் தண்ணீரில் விழுந்து விட்டான், மூழ்கி விட்டான், மூழ்கி கிடக்கிறான் அப்படின்னு சொல்கிறார். எனக்கு ஒன்றும் புரியவில்லை, நீங்கள் தான் அழைத்து சென்றீர்கள், அவன் ஓடி போய் தண்ணீரில் எதற்காக விழுகிற, என் மகன் அப்படிப்பட்டவன் கிடையாது, அப்படி காவல்துறைக்கு பயந்து ஓடும் அளவுக்கு அவன் இப்பொழுது எந்த ஒரு குற்றமும் செய்யலை, எதற்காக இப்படி சொல்கிறேன் என்று கேட்கும் பொழுது, இல்லை மூழ்கினானா, மூழ்கி என்னாச்சு என் மகனுக்கு அப்படின்னும் போது உன் மகன் இறந்து விட்டதாக சொல்கிறார்கள் சொல்லி அங்கே சென்ற காவலர்கள் அவருடைய தாயிடம் சொல்ல, ஆனால் அதுவரை அவருடைய தந்தை அவருடைய அப்பா என்ன செய்கிறார் என்று சொன்னால், தன்னுடைய மகனை விசாரித்து விடுவார்கள் என்று சொல்லி அழைத்து சென்று விடலாம் என்ற ஒரு நோக்கத்தின் அடிப்படையில் அந்த காவல் நிலையத்தில் தான் இருக்கிறார். அப்போ இந்த தகவல் அறிந்ததும் பதறிப்போன தாய், அட பாவிகளா, என்னுடைய மகனை கொண்டு போய் என்ன செஞ்சீங்க, நல்லாத்தானே என்னுடைய மகனை அனுப்பி வைத்தேன் என்று சொல்லி போய் பார்க்கும் பொழுது அவன் காவல்துறையினிடம் தப்பித்து விசாரித்து ஒரு கால்வாய், அதாவது வண்டியூரில் அருகில் உள்ள ஒரு கால்வாயில் விழுந்து விட்டார் என்று, விழுந்து உயிரை விட்டார் என்று காவல்துறை தரப்பு சொல்கிறார். நான் சொல்கிறேன், 5 மணிக்கு விசாரணை செய்யும் அளவிற்கு, விசாரணைக்கு அழைத்து செல்லும் அளவிற்கு அது ஒன்றும் கொலை குற்றம் செய்யவில்லை. ஆக எதற்காக அழைத்து சென்றீர்கள்? அழைத்து சென்றவர்களெல்லாம் யார் யார், என்ன நோக்கத்திற்காக அழைத்து சென்றீர்கள்? ஆனால் அழைத்து சென்றவரை உங்களுடைய பாதுகாப்பில் உங்களுடைய கஸ்டடியில் இருந்தவர் எப்படி தப்பித்து ஓடியிருப்பார்? அப்போ இந்த கேள்வியெல்லாம் எழுகிறது. இதை எதிர்த்து மதுரையிலே பல்வேறுபட்ட இயக்கங்கள் சேர்ந்து நேற்றைய முன்தினம் கூட ஒரு மிக மிக மாவட்ட ஆட்சியர் முன்பாக பெருமளவிலே நீதி கேட்டு ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்தப்பட்டது. அந்த ஆர்ப்பாட்டத்திலே நாமளும் கலந்து கொண்டு நம்மளுடைய உரையை பதிவு செய்தோம். ஆக இதை போன்ற சிறை மரணங்கள் என்பது அப்பாவியினர்களுக்குத்தான் இன்றைக்கு அதிகமாக நடக்கிறது. ஆதிக்கம் செய்ய வேண்டியவர் எவ்வளவு நாட்டிலே கோடி கோடியாய் கொள்ளையடித்தவர்கள் இருக்கிறார்கள், நாட்டை வந்து ஏமாற்றுகின்றவர்கள் இருக்கிறார்கள். அப்பாவி, ஆனால் இது போன்ற அப்பாவிகள் சிறை மரணங்கள் தொடர்ந்து காவல் சித்திரவதை மரணங்கள் நடப்பது என்பது மிக மிக கண்டனத்துக்குரியதாக நாம் பார்க்க முடிகிறது. ஆக நாங்கள் என்ன சொல்கிறோம் என்று சொன்னால், அப்போ நீங்கள் வந்து எப்படினாலும் சிசிடிவி பதிவாகிருக்கும். ஒரு விசாரணை செய்யும்போது நீங்கள் வந்து வீடியோ எடுத்திருப்பீங்க, சிசிடிவி எடுத்திருப்பீங்க. ஒருவேளை உங்களை மீறி தப்பி ஓடுனா நீங்கள் உங்கள் கேமராவிலே கூட நீங்கள் அந்த செல்லிலே கூட வீடியோ எடுத்திருப்பீங்க. அப்போ எதுவுமே காவல்துறை இன்ன வரை காட்டவில்லை. அப்போ இதை பார்க்கும் பொழுது அந்த மரணத்திலே எங்களுக்கு சந்தேகம் ஏற்படுகிறது. சந்தேகம் என்று சொன்னால் காவல்துறை எக்குத்தப்புள் அடித்திருக்கலாம். அதில் ஒரு சில காவலர்கள் இருக்கிறார்கள், வெறி பிடித்தது போல் இருப்பார்கள். அப்பாவியை பார்த்தாவே அடிப்பான்.
அது ஒரு சில காவலர்கள், எல்லா காவலரும் நான் சொல்லலை. ஆக நீங்கள் வந்து என்ன செஞ்சுருக்கலாம்னா, தினேஷ் அடிச்சிருக்கலாம், அடித்ததில் ஏதாவது ஒன்று ஆயிருக்கலாம். இதை மறைப்பதற்கு நீங்கள் பல திட்டங்களை வகுக்கலாம், எதுவும் நடக்கலாம்ல. இதே போன்று தான் நிறையா வழக்கில் வந்து நீங்கள் உங்கள் மேலே தவறை ஒத்துக்கிட்டது கிடையாது. அந்த தவறு என்பது அடுத்தடுத்து விசாரணையில் தான் கண்டுபிடிக்கப்பட்டது. அப்போ இது போன்ற சம்பவங்கள் இங்கே நடந்திருக்கலாம் என்ற ஒரு சந்தேகம் எங்களுக்கு ஏற்படுகிறது. ஆக இன்றைக்கு இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சிகளை சட்டம் ஒழுங்கு தொடர்ந்து கேள்விக்குறியாக இருக்கிறது. இப்போ தென் தமிழகத்தில் தொடர்ந்து ஆணவ படுகொலைகளும் சாதிய படுகொலைகளும் இது போன்ற காவல் சித்திரவதை மரணங்களும் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. இதற்கு உரிய அதிகாரிகள் உரிய விசாரணை செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டும். இது ஒரு தினேஷ் தானே என்று கடந்து செல்ல முடியாது. தினேஷுக்காக பல்வேறுபட்ட இயக்கங்கள் இன்றைக்கு போராட்ட களத்தில் நிற்கிறார்கள். இந்த வழக்கு சரியான முறையில் நேர்த்தியான முறையில் விசாரணை செய்து இதில் காவல்துறை மீது தவறுகள் இருக்கும் பட்சத்தில் அவர்கள் மீது உரிய சட்டத்தின்படி வழக்கு பதிவு செய்ய வேண்டும். இல்லை என்றால் இது தமிழக அளவில் நீதி கேட்டு போராட்ட களத்தில் நிற்க வேண்டிய சூழ்நிலை உருவாகும் என்பதை இந்த நேரத்தில் நான் பதிவு செய்து கொள்கிறேன். தோழர்களே, வணக்கம்.